கோவை மாவட்ட அனைத்து வகை கட்டுமான பொறியாளர்கள் சங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நிகழ்ச்சி கோவை புரூக்ஃபீல்ட்ஸ் வணிக வளாகத்தில் உள்ள அரங்கில் நடைபெற்றது. விழாவில் முன்னதாக சங்கத்தின் முன்னாள் தலைவர் ரமேஷ்குமார் அனைவரையும் வரவேற்று பேசினார். இதனைத் தொடர்ந்து சங்கத்தின் புதிய தலைவராக விஜயகுமார், துணைத் தலைவராக செவ்வேல், செயலாளராக ராஜரத்னம், பொருளாளராக மணிகண்டன் ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். இவர்களுக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் சிவலிங்கம் மற்றும் பொறியாளர் வெங்கட சுப்பிரமணி ஆகியோர் பதவி பிரமாணம் செய்து வைத்தனர். இதனைத் தொடர்ந்து புதிய தலைவர் விஜயகுமார் செய்தியாளர்களிடம் பேசினார்.
பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு இனிய மாலை வணக்கம். காட்சியாவின் மூன்றாம் ஆண்டு பதவியேற்பு விழா மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. காட்சியா பொறியாளர்களின் சங்கம் கோவை மாவட்ட கட்டுமான பொறியாளர் சங்கத்திற்கு உள்ள இடர் இடர்பாடுகளை களைய இந்த ஆ- இந்த சங்கம் ஆரம்பிக்கப்பட்டு மூன்று ஆண்டுகள் ஆகி மூன்றாம் ஆண்டு பதவியேற்பு விழா மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்திற்கு கோவை மாவட்டத்தில் உள்ள சங்க மற்ற சங்கங்களின் தலைவர்கள், நிர்வாகிகள் வந்துள்ளனர். மேலும் அஹ், இந்த சங்கம் கோவை மாவட்டத்தில் உள்ள பொறியாளர்கள் நலனுக்காக பல திட்டங்களை, மருத்துவ காப்பீடு, விபத்து காப்பீடு, பொறியாளர் குடும்பத்திற்கு மருத்துவ இன்சூரன்ஸ் மற்றும் தொழிலாளர்கள் நலனுக்காக பல செயல்களை செய்து கொண்டிருக்கிறது. மேலும்.